தனது மனைவி ஆர்த்தியை பிரிய போவதா சற்று முன் நடிகர் ஜெயம் ரவி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு ரசிகர்கள் பலருக்குமே ஷாக் வந்து கொடுத்துருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தங்க தான் ஜெயம் ரவி. கடந்த சில மாதங்களாகவே ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இந்த தம்பதிகள் வந்து பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறைய செய்திகள் வெளிவந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இருந்தாலுமே ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி ரெண்டு தரப்புல இருந்துமே மௌனம் காத்திருந்தாங்க. ஆர்த்தி வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இருந்து ஜெயம் ரவியுடன் எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்களை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால் அவங்க பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது உறுதியான நிலையில் இப்போ நடிகர் ஜெயம் ரவி வந்து சற்று முன் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய சாப்டர்ஸ் இருக்கிற ஒரு பயணம், ஒவ்வொன்றுமே சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளோட வருது. என்னோட பயணத்தை திரைப்படங்கள் மூலமாகவும் திரையில்லாத இடங்களில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், சமூக வலைதள நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் என எல்லார்கிட்டையுமே நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மிகவும் கசப்பான ஒரு செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கேன். நீண்ட கால யோசனை மற்றும் பரிசீலனைக்கு அப்புறமா ஆர்த்தியுடனான திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதா ஒரு கடினமான முடிவை நான் எடுத்திருக்கேன். இந்த முடிவு வந்து அவ்வளோ சுலபமாலாம் எடுக்கப்படலை. என்ன சார்ந்தவங்களோட நலனை கருத்தில் கொண்டு அவங்களோட நல்வாழ்க்கைக்காக எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் என்னோட தனிப்பட்ட உரிமையையும் எனக்கு நெருக்கமானவங்களோட தனிப்பட்ட உரிமையையும் மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். இந்த முடிவு வந்து என்னோட சொந்த முடிவு தான். இந்த விஷயம் என்னோட தனிப்பட்ட விஷயமா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னோட முன்னுரிமை வந்து எப்போதுமே எனது நடிப்பு மூலமாக ரசிகர்களுக்கு மற்றும் மக்களுக்கு வந்து மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்கணும் அப்படிங்கிறது தான். நான் என்றும் உங்களோட ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரக்கூடிய உள்ளங்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த அறிக்கை மூலமாக ஜெயம் ரவி தான் ஆர்த்தி கிட்ட விவகாரத்தை கேட்டிருக்காரு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த ஜெயம் ரவி வந்து இந்த அறிக்கையில் சொல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தான் திருமணமாச்சு. இவங்களுக்கு இப்போ ரெண்டு மகன்கள் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். பதினஞ்சு வருட திருமண வாழ்க்கை இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இது குறித்து ஆர்த்தி வந்து என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.